வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்டு இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
ஏ தம்பி, பேக் எடுத்துட்டு எங்கே அவசரமாக போன மாதிரி இருக்கு? ஒரு நிமிஷம் நில்லுப்பா, எங்கே போற நீ அவசரமா?
வீட்டுக்கு தான் அக்கா போயிட்டு இருக்கேன். அக்கா ஒரு நிமிஷம் நில்லுங்க.
எதுக்கு தம்பி? எனக்கு அவசரமாக வெளியே போக வேண்டியிருக்குப்பா.
இல்லை அக்கா, ஒரு நிமிஷம் நில்லுங்க. இதாக்கா பழம், இதாக்கா சாப்பிட்டு பாருங்க. சின்ன
என்னப்பா நடு வழியில் வச்சு பழமெல்லாம் தர, இதை எப்படி நான் இங்கே வச்சு சாப்பிட்றது?
இல்லை அக்கா, ஒன்று தான் அக்கா, சாப்பிட்டு பாருங்க அக்கா. இதுக்கு என்னுடைய வித்தியாசத்தை நீங்கள் சொல்லுங்க.
ஏ தம்பி, இந்த பழத்தை சாப்பிட்டோன்னே என்ன டேஸ்ட்டாக இருக்குது, இது எங்கே இருந்துப்பா வாங்கினா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கே இது.
அக்கா இது வந்து நம்ம நாட்டில் உள்ள வாழைப்பழம் இல்லைக்கா, இது வந்து வெளிநாட்டில் விளைவிக்கிற வாழைப்பழம் அக்கா. இங்கேருந்து ஒரு விவசாயி அங்கே போய் அங்கிருந்து அந்த கன்று கொண்டு வந்து நம்ம மாவட்டத்தில் நட்டு அதுலேருந்து விளைவிச்ச வாழைப்பழம் அக்கா. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, சாப்பிட்டு பாருங்க.
பாத்தியா, அதுதான் அந்த அளவுக்கு சுவையாக இருக்குது. உண்மையிலே நான் சாப்பிடும்போது இது வந்து நம்ம நாட்டு ரக வாழைப்பழம் போல இல்லையே அப்படின்னு நினச்சி தான் தம்பிகிட்ட கேட்டேன். தம்பியும் கரெக்டாக சொன்னேன். சரிப்பா, நீ அவருடைய தோட்டத்தில் போய் பார்த்துருக்கியாப்பா என்னென்ன வாழை நட்டிருக்காரு அப்படிங்கிறது?
அக்கா நான் இப்போ வந்து அவருடைய தோட்டத்துலேருந்து தான் அக்கா வாரேன். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒம்பது ரக வாழை சாகுபடி செய்கிறாங்க. இந்தியாவில் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டிலேருந்து வெளி மாநிலத்தில் உள்ள வாழைகள் கூட வந்து சாகுபடி செய்கிறாங்க. இப்போ சமீபத்தில் கூட பார்க்கும்போது வந்து அவருக்கு வந்து மத்திய வாழை ஆராய்ச்சி நிலையம் சார்பாகன்னு பார்க்கும்போது வாழை பாதுகாவலர் விருது வர வந்து கிடச்சிருக்காக்கா.
பரவாயில்லப்பா, நீ சொன்னது மாதிரி வெளிநாட்டிலிருந்து வாழைக்கன்றை வாங்கி நம்ம நாட்டில் நட்டா கண்டிப்பாக அவருக்கு தரதானே செய்யணும். அது மட்டும் இல்லாமல் நீ சொல்லுவேன் நாற்பத்தி ஒன்பது ரகமான வாழைகளை நட்டிருக்காருன்னு சொல்கிற, அப்போ கண்டிப்பாக அவருக்கு விருது கொடுக்கணுமா இல்லையா?
கண்டிப்பாக கொடுக்கணும் அக்கா.
சரி தம்பி, அவர் யாரு? அவரை பற்றி உள்ள ஒரு விஷயமும் நீ என்கிட்ட சொல்லலையே.
அக்கா அவங்க வந்து முள்ளங்கனா விளையை சார்ந்த ஜே ஜோ பிரகாஷ் அவங்க வந்து இன்னைக்கு இரவு நம்முடைய கிசான்வாணி நிகழ்ச்சியில் வந்து பல ரக வாழை சாகுபடியும் வெற்றி அனுபவங்களையும் பற்றி பேசுகிறத கேளுங்கக்கா.
தம்பியை பார்த்தது, வாழைப்பழம் சாப்பிட்டது எல்லாம் நல்லதா போச்சு. கண்டிப்பாக நான் இன்னைக்கு இரவு கிசான் வாணி நிகழ்ச்சியை நான் கண்டிப்பாக கேட்குறப்பா.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, நீங்கள் விவசாயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட எத்தனை வருடத்த அனுபவம் இருக்கும்?
விவசாயம் வந்து ஆக்சுவலாக எனக்கு நான் ஓய்வு பெற்ற பிறகு தான், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு மேலே தான்
ம். சரி, இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து ஓய்வு பெற்றிருக்கீங்கன்னு. ஓய்வுன்னு பார்க்கும்போது எந்த துறையில் வந்து நீங்கள் ஓய்வு பெற்றீங்க?
கல்வித்துறையில் இருந்தேன்.
ம்.
முதல்ல முதுநிலை ஆசிரியராக இருந்தேன். அப்புறமா ஒரு ஐந்து வருடங்கள் தலைமை ஆசிரியராக இருந்தேன்.
இப்போ அந்த ஆசிரியர் பணி கூட இருக்கும்போது கூட வந்து உங்களுக்கு விவசாயத்தில் வந்து ஆர்வம் இருந்தா?
அப்போல்லாம் டைம் இருக்காது.
ம்.
அதனால் அதை பற்றி யோசிக்கிறதுக்கு எங்கள் வயலெல்லாம் கூட பாட்டுறதுக்கு தான் விட்டுருந்தோம்.
ம்.
மற்றபடி ஒன்றுமே பண்ணலை தான்.
ம். சரி, இப்போ அந்த விவசாயத்திற்கு ஆர்வம்னு பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஏற்பட்டது?
ஆர்வம்னு சொல்லியாச்சுன்னா கொஞ்சம் ஓய்வு டைம் கிடச்சி. ஓய்வுக்கு பிறகு அப்போ தான் பேத்தி பிறந்தா.
ம்.
அப்போ அவளுக்கு நல்ல பழங்களாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இந்த ரசாயன கலப்பு இல்லாத நல்ல பழங்களாக கொடுக்கணும் அப்படின்னு தான் ஒரு ஸ்லோவாக ஆரம்பித்தேன்.
ம்.
ஒரு ஒன்று ரெண்டு அப்படின்னு.
ம்.
அது பிறகு கலெக்ட் பண்ணி ஆரம்பித்து ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. அப்போ இப்போ ஒரு ஃபார்ட்டி நைன் நாற்பத்தி ஒம்பது வெரைட்டிஸ் வந்து கலெக்ட் பண்ணேன்.
ஓ, வாழையிலே கிட்டத்தட்ட பார்க்கும்போது ஒரு நாற்பத்தி ஒன்பது ரக வாழை சாகுபடி செய்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ ஆரம்பத்துலேருந்து எந்த மாதிரி ரகங்களை வந்து நீங்கள் தேர்வு செய்து எடுத்தீங்க?
முதல்ல வந்து சிங்கன் தான் முதல்ல. அதில் ரொம்ப நோய் வராது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படி ஒரு வாழை.
ம்.
அது சிங்கனில் தான் ஆரம்பித்தேன் முதல்ல.
ம்.
அதுக்கப்புறம் மட்டி அப்படி ஸ்லோலி ஒவ்வொரு ரகமாக.
ம். ம். இப்போ பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒன்பது ரகம் வாழை சாகுபடி இருக்குது.
ஆமாம்.
உங்களுக்கு நிலம்னு பார்க்கும்போது எவ்வளோ ஏக்கர் நிலம் இருக்குது?
நிலம் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு சென்ட், இன்னொரு முப்பத்தஞ்சு சென்ட், அவ்வளோதான்.
ம். ம். இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து ஆரம்பத்தில்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து சிங்கம் வாழையிலேருந்து ஆரம்பித்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒம்பது ரக வாழை வந்து சாகுபடி செய்கிறீங்க.
ஆமாம்
அப்படி பார்க்கும்போது அந்த நிலத்துலேன்னு பார்க்கும்போது நாற்பத்தி ஒம்பது ரகம் வந்து ஒரே தோட்டத்தில் போட்டிருக்கீங்களா, இல்லை வந்து தனித்தனியாக போட்டிருக்கீங்களா?
ஆமாம். ரெண்டு தோட்டத்துலேயே இருக்குது ஆக்சுவலாக.
ம்.
கொஞ்சம் ரகங்கள் ஒரு தோட்டத்தில், ரெண்டாவது இதில் கொஞ்சம் ரகங்கள் இன்னொரு தோட்டத்தில்.
ம்.
அப்படி
இதில் பார்க்கும்போது இப்போ உங்களை கவர்ந்ததுன்னு பார்க்கும்போது எந்த மாதிரி ரகங்களை வந்து நீங்கள் தேர்வு செய்து எடுத்தீங்க?
எனக்கு இங்கே இல்லாத சில ரகங்கள் இருக்குது.
ம்.
உதாரணமாக சொன்னால் கொல்லி ஹில்ஸ்லேருந்து நெமரை அப்படின்னு ஒரு வாழை, அது இங்கே எங்கேயுமே கிடைக்காது அந்த பழம்.
ம்.
பிறகு இந்த நஞ்சங்கோடில் மைசூரில் ரசபல்லா அப்படிங்கிற ஒரு வெரைட்டி, அதுவும் லோக்கலாக கிடைக்காது நமக்கு.
ம்.
நான் லோக்கலாக கிடைக்கிற வாழைகள் ரொம்ப வைக்கல, ரேர் வெரைட்டிஸ் தான் வச்சுருக்கேன். அது மாதிரி இந்த வயநாட்டில் ஒரு அமிர்தவாணி அப்படின்னு ஒரு இனம், இதெல்லாமே டேஸ்ட்டும் நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது.
ம். ம்.
நம்ம ஊரில் கிடைக்காத பழங்கள். இப்போ ஏத்தன், நமக்கு பேயன், பாளையங்கோட்டான், ரசகதளி, இதெல்லாம் நம்ம லோக்கலாக அவைலபிள் இருக்குது.
ம்.
அதில் என்கிட்ட ரொம்ப இல்லை, இருக்குது ஒன்று ஒன்று வச்சுருக்கிறேன், அவ்வளோவா இல்லை.
ம். சரி, இந்த மாதிரி கிடைக்காத புது புது ரகங்களை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் வந்து எங்கேருந்து தேர்வு செய்தீங்க? இப்போ வந்து நீங்கள் எங்கேயாவது பார்த்த அனுபவங்களா, இல்லை வந்து உங்கள்கிட்ட ஏதாவது தகவல் மூலம் வந்து நீங்கள் தெரிஞ்சு அப்படியே தேர்வு செய்ததானா?
ஆக்சுவலாக நண்பர்கள் மூலம்தான்.
ம்.
இப்போ நாமக்கல்லில் ஒரு நண்பர் எனக்கு இருக்கார், அல்லிமுத்து அப்படின்னு வேலை பார்த்தவர்.
ம்.
அவர் ஒரு முறை ஊருக்கு வந்தார். அப்போ என்ன எடுத்துகிட்டு வரணும்னு கேட்டார்.
ம்.
நான் என்ன வேறு ஒன்றும் வேண்டாம், அந்த கொல்லி ஹில்ஸில் உள்ள ரெண்டு வாழைக்கன்று மட்டும் கொண்டு வாங்க. அவர் அது மாதிரி இதுக்காக மெனக்கெட்டு போய் ரெண்டு மூணு வாழைக்கன்று எடுத்து கொண்டு வந்தார்.
ம். ம்.
அதுமாதிரி நஞ்சங்கூடு ரசபல்லா வந்து பெங்களூரில் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு, அவங்களும் இந்த வாழை நிறைய நிறைய வெரைட்டிலாம் வச்சுருக்கிறாங்க.
ம்.
அவங்க சொந்த ஊர் வந்து ஈரோடு. அவங்க வந்து எனக்கு அனுப்பி தந்தாங்க அங்கே வாங்கி. அந்த அமிர்தபாணின்னு நான் சொன்னது கேரளாவில் ஒரு நண்பர், அவரும் நிறைய வாழை ரகங்கள்லாம் வச்சுருக்கிறாரு. அவர் எனக்கு அனுப்பி கொடுத்தார்.
ம்.
இந்த மாதிரி கலெக்ஷன் தான் மொத்தம் எல்லாம். நான் வந்து மற்றவங்களுக்கு நிறைய கொடுத்துருக்குறேன், அது மாதிரி அவங்க எனக்கு தந்துருக்குறாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு பண்டமாற்று முறை தான்.
சரி, இந்த மாதிரி நீங்கள் வந்து வெளி மாவட்டங்களிலிருந்து வாங்கும்போது, வெளி மாநிலத்திலிருந்து வாங்கும்போது நம்ம கால சூழ்நிலைக்கு பார்க்கும்போது அந்த வாழை சாகுபடி ரகங்களை பொறுத்தவரை நல்லா வர வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், இதுவரை நான் பார்த்த வரைக்கும் எல்லாமே வந்துருக்கு, நல்ல விதம் வந்துருக்கு.
ம்.
நான் சிங்கப்பூர்லேருந்து ஒரு குட்டை ரகம் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஓ, வெளிநாட்டிலேருந்தும் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், அது வந்து எனக்கு ஒரு மூணு நாலு கொலை வெட்டுற மாதிரி இருந்தது.
ம். ம்.
இப்போ அந்த இனம் அழிஞ்சிச்சு எனக்கு.
ம். சரி, சிங்கப்பூர்லேருந்து கொண்டு வரேன்னு பார்க்கும்போது நீங்கள் போய் அங்கே போய் பார்த்த அனுபவத்தில் நீங்கள் கொண்டு வந்ததா, இல்லை யார் மூலம் வந்து நீங்கள் தெரியப்படுத்தி அப்படி வாழைக்கன்றுகளை கொண்டு வந்ததா?
நான் ரெண்டு மாதம் சிங்கப்பூரில் இருந்தேன் என் மகளோட.
ம்.
அப்போ எங்கள் வீட்டுக்கு பின்னால் ஒரு சின்ன ஒரு பார்க்கு கார்டன் மாதிரிலாம் இருக்காங்க.
ம்.
அப்போ அங்கே ஒரு லேடி வந்து அதை மெயின்டைன் பண்ணுவாங்க. நான் ஊரில் இருந்து கொஞ்சம் இந்த பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துகிட்டு போயிருந்தேன்.
ம். ம். கீரை வகைகள்.
அப்போ நான் அந்த அதனுடைய அந்த குச்சி அதை எல்லாத்தையும் அவங்களுக்கு கொடுத்தேன். அவங்க தோட்டத்தை நட்டாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு நான் என்ன தரணும் அப்படின்னு திரும்ப கேட்டாங்க.
ம்.
நான் என்ன இங்கே உள்ள ஏதாவது ஒரு பொருள் எனக்கு தாங்க.
ம்.
அப்போ அந்த வாழையை கொஞ்சம் கு குட்ட ரகம் இருந்தது. அப்போ அதை காட்டி இதில் எனக்கு ஒரு கன்று தான் தாங்க போகும்போது.
ம். ம்.
அதே மாதிரி அவங்க வரும்போது ஒரு சின்ன கன்று கொடுத்தாங்க.
சரி, அந்த மாதிரி கன்று பொறுத்தவரை பார்க்கும்போது வந்து நம்ம ஊரில் வாழையை பொறுத்தவரை பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ சைஸு வந்து அந்த வாழை கன்றுகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. இது நீங்கள் அந்த சிங்கப்பூர்லேருந்து அந்த குட்டை ரகத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது அந்த கன்றினுடைய தரம் எப்படி இருக்குது?
சின்ன ரொம்ப சின்ன அளவு தான், ஒரு அரை கிலோ அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
அழகாக பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன்.
ம். இப்போ அந்த வாழையை பொறுத்தவரை எவ்வளோ உயரங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கும்?
ஒரு ரெண்டு ரெண்டரை அடி.
ஓ, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை அடி தான்.
ஆமாம், அவ்வளோதான்.
கொலையை பொறுத்தவரை பார்க்கும்போது
கொலை அதுக்குள்ளார அந்த ரெண்டு அடி இருக்கும் கொலை.
காயின் தரம்?
காய் வந்து ஆக்சுவலாக நம்ம அந்த ரோபஸ்டா அந்த டேஸ்ட் தான், அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்.
ம். அது வந்து எத்தனை மாதத்தை பயிர்?
ஒரு வருஷம் ஒன்பது மாதத்தில் கொலை விடும்.
ஓ, கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு பயிர்.
ஒரு மூணு மாதம் விளைகிறதுக்கு ஒரு வருஷம்.
ம்.
எங்கிட்ட ஒரே ஒரு வெரைட்டி இருந்தது, கருந்துழுவன் அப்படின்னு இருக்குது இப்போ.
ம்.
அது வந்து ஒன்றரை வருஷம் ஆகும். பெரிய சைஸாக இருக்கும் வாழை.
ம்.
அதுக்கு ஒரு வருஷத்துக்கு பிறகு தான் கொலையே போடும். பிறகு ஒரு மூணு மாதம், ஒன்றரை வருஷத்தில் ஆயிரும்.
ஓ, கிட்டத்தட்ட ஒன்று ஆண்டுகள் ஆகும்.
ஆமாம் ஆமாம்.
இது இது ஒற்றை கொம்பன் அந்த மாதிரி வாழைகள் இருக்கா?
ஆ இருக்குது இருக்குது ஒற்றை கொம்பன் இருந்தது. அது வந்து ஒரு சீப் போடும், ஒன்று இல்லை ரெண்டு சீப்பு. எனக்கு போட்டது எல்லாமே ரெண்டு சீப்பு மேக்ஸிமம் போட்டிருக்கு.
ம்.
ஒரு சீப்பு நாங்கள் ஒரு வெயிட் பண்ணி பார்க்கும்போது பதிமூணு கிலோ இருந்தது. அந்த சீப்பில் பத்து காய் தான் இருந்தது. அப்போ சராசரியாக பார்த்தோன்னா ஒரு காய் வந்து ஒரு கிலோ முந்நூறு கிராம்.
ம்.
நம்ம கை சைஸுக்கு இருக்கும் அந்த வாழை.
ம். அது வந்து நம்ம ஏத்தன் ரகம்.
ஏத்தனில் நம்ம டேஸ்ட் வந்து ஏத்தன் மாதிரியே இருக்கும். ஒரு பழம் ஒரு ஆளுக்கு சாப்பிட முடியாது, ஒரு ஃபேமிலிக்கே ஒரு பழம் போதும்.
ம். கிட்டத்தட்ட ஒரு கிலோ மேலே இருக்குது.
முந்நூறு ஆமாம் ஆமாம்.
ம்.
கூம்பில்லா வாழையும் இருக்குது என்கிட்ட. கூம்பில்லா வாழைன்னு சொல்லக்கூடியது கூம்பு வரும், கடைசி வரைக்கும் அது காய் வந்துடும். நம்ம இந்த மற்ற வாழையெல்லாம் இருக்க மாதிரி கூம்பு தனியாக அப்படி இருக்காது. அந்த இதுக்கு கடைசி வரைக்கும் கொலை வந்துடும். அதெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல மாவு போல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். இப்போ அந்த வாழையை பொறுத்தவரை பார்க்கும்போது கூம்பு வரும். கூம்புலேருந்து அந்த காய்கள் வந்த பிறகு வந்து கடைசி வரை அந்த காய்கள் வந்துட்டு அது முடிய வாய்ப்பு இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம். அது வந்து எத்தனை சீப்புகள் வர போட வாய்ப்பு இருக்குது?
சீப்புகள் ஒரு ஏழு எட்டு சீப்பெல்லாம் போடுது.
ஓ! கூம்பு இல்லாத வாழையும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம். இது போக வேறு ரகங்கள் பார்க்கும்போது எந்த மாதிரி ரகங்கள் இருக்குது?
வேறு வித்தியாசமாக சொல்லணும்னா உங்களுக்கு திண்டுக்கல் சிறுமலை, அதுவும் அந்த சிறுமலை பழம்னு சொல்லுவாங்க.
ம்.
மெட்ராஸ்ல எல்லாம் கிடைக்கும் அது. அதுவும் நான் அங்கே ஒரு நண்பர்கிட்ட சொல்லி பண்ணது தான், வெளியே இருந்து கொண்டு வரணும்.
ம்.
இந்தோனேஷியா வாழை என்கிட்ட ஒன்று, அது வந்து வாழைக்கு ஹைட் இருக்கும் கொலை.
ம்.
வாழை எவ்வளோ ஹைட்டோ அவ்வளோ அது ஒரு ஆர்னமெண்டல் வெரைட்டி தான். பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது.
இப்போ அந்த வாழையை பொறுத்தவரை எவ்வளோ உயரங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது அந்த இந்தோனேஷியா வாழை?
ஒரு ஏழு எட்டு அடி.
அந்த ஏழு எட்டு அடி அளவுக்கு உயரம் இருந்தால் அந்த எட்டு அடி அளவுக்கு வந்து அந்த கொலைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ம். அந்த காயினுடைய தன்மை எப்படி இருக்கும்? அந்த சை தரம்.
காய் வந்து சைஸ் வந்து சின்ன சைஸ் தான். இனிப்பு அவ்வளோ அந்த இனிப்பு இருக்காது, கொஞ்சம் அந்த பேயன்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
இனிப்பு கம்மியாக இருக்கும்.
ஃபுல்லாக வந்து அந்த காய் இருக்கும்.
ஆமாம், மேலே உள்ள காய் கொஞ்சம் பெருசாக இருக்கும், கீழே வர வர சின்னதாகிட்டு அப்படியே வரும்.
ம்.
ஆமாம்
அந்த கூம்பு வந்து கடைசி முடிகிற அளவுக்கு காய் வர வாய்ப்பு இருக்குது.
ஆமாம் ஆமாம். அதில் கூம்பு இருக்கும். ஆனால் வெளியே
ம். ஒவ்வொரு பழத்தினுடைய சுவைன்னு பார்க்கும்போது எப்படி இருக்குது?
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகம். நீங்கள் சொன்ன அந்த கூம்பில்லா வாழை அது ஒரு டே வேறு மாதிரி ஒரு டேஸ்ட்டு, அந்த நிமிரை வந்து வேறு டேஸ்ட்டு, ரசகுல்லா வேறு ஒரு டேஸ்ட்டு.
ம். ம். ம்.
ஒவ்வொன்றுமே இப்போ அந்த செம்மட்டின்னு எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் துவர்ப்பு சுவை இருக்கும்.
ம்.
அதான் அந்த சர்க்கரை நோயாளிகளுக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறது.
ம்.
அந்த துவர்ப்பு கொஞ்சம் சுவை இருக்கும் அதில்.
ம்.
ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
சாப்பிட்டவங்க எல்லாமே சொல்லியிருக்காங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது பழம், வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஏன்னா எந்த ரசாயன இதுவும் இல்லை, பூச்சிக்கொல்லி மருந்துகளும் அடிக்கிறது இல்லை செம்மட்டி.
ஆ. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒன்பது ரக வாழைகள் வந்து சாகுபடி செய்றீங்க.
ஆமாம், எனக்கு புதுசாக ஒரு ஏழு ரகம் ஒரு ஆள் கொடுத்தாரு.
ம்.
வெள்ளரடைங்கிற ஊரில் உள்ள நண்பர் தோட்டத்தை பார்க்க அவர் எடுத்துட்டு இருந்தார்.
ம்.
அதில் குட்டை ரகம், மேலே நோக்கி கூம்பு வர்றது, ஒரு ஆறு ஏழு ரகம் இப்போ கொடுத்துருக்கிறாரு புதுசாக.
ம்.
அது இப்போ நட்டுருக்கிறேன், அது எப்படி இருக்கும்னு தெரியாது.
ம். ம்.
வந்து
சரி, அந்த மாதிரி ரகங்களை போய் பார்த்த அனுபவங்கள் இருக்கா?
நான் போயிருக்கேன். ஆக்சுவலாக நிறைய தோட்டங்கள்லாம் போய் பார்த்துருக்குறேன்.
ம்.
பார்த்து தான் ஒருத்தராக அப்படி கேட்குறதும் வாங்கிட்டு வர்றதும்.
ம். சரி, இதே இது பார்க்கும்போது நீங்கள் கூட வந்து என்ன கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒன்பது ரக வாழைகள் சாகுபடி செய்கிறீங்க. இது கண்காட்சிகளுக்கு அந்த மாதிரி வச்ச அனுபவங்கள் இருக்கா?
கண்காட்சிக்கு நான் இப்போ திருச்சியில் அந்த பனானா ரிசர்ச் இன்ஸ்டியூட், வாழை ஆராய்ச்சி மையம், அங்கே ஒன்று இது கொடுத்துட்டு கொடுத்துட்ருக்குறேன்.
ம். ம்.
எனக்கு இப்போது லாஸ்ட் இயர் வந்து அந்த ஐகார் அவார்டு கிடச்சிது, Indian Council for Agriculture Research, அந்த பெஸ்ட்டு பனானா கன்சர்வேட்டர் அப்படின்னு.
ஓ! அந்த வாழை பாதுகாவலர் விருது.
ஆமாம், வாழை பாதுகாவலர்.
ம்.
அதாவது எனக்கு வந்து வெரைட்டி கொடுத்தாங்க. மொத்தம் அஞ்சு பேர் தமிழ்நாட்டிலேருந்து நான், அப்புறம் பூனேலேருந்து ஒரு நண்பர் வந்திருந்தார், மகாராஷ்டிரா, ஆந்திரா, கர்நாடகா.
ம். ம். ம்.
அந்த பூனேயில் உள்ளவர் வந்து பதினஞ்சாயிரம் ஏக்கர் நிலத்தில் வாழை சாகுபடி பண்ணுறார்.
ஓ! உங்களுக்கு கிடைச்சேன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து பல ரக வாழை சாகுபடியில் வந்து உங்களுக்கு அந்த விருது கிடைச்சிருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, இப்போ அந்த தேர்வுன்னு பார்க்கும்போது எப்படி தேர்வு செய்தாங்க?
ஏன்னா மீடியாவிலலாம் நிறைய இதை பற்றி வந்திருக்கு, சமூக வலைத்தளங்கள் எல்லாம் வந்திருக்கு, பத்திரிகைகள்லையும் வந்திருக்கு.
ம். ம். ம்.
அப்போது அதை பார்த்துட்டு எனக்கு கூப்பிட்டாங்க அங்கே இருந்த நாள், உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொஞ்சம் தர முடியுமா அப்படின்னு. நான் கொஞ்சம் என்கிட்ட இருந்ததெல்லாம் அனுப்பி கொடுத்தேன்.
ம்.
அப்புறம் அங்கேருந்து ஒரு நாள் கூப்பிட்டு சொன்னாங்க, எப்படி இந்த வருஷம் நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்க, இத்தனாம் தேதி ஃபங்க்ஷன்.
ம். ம்.
அங்கே ஒவ்வொரு வருஷமும் ஒரு நாள் உழவர் அந்த விழா அப்படின்னு நடக்கும்.
ம்.
ஒரு ஆயிரத்துக்கு மேலே வந்திருப்பாங்க அன்னைக்கு விவசாயிகள்.
ம். இந்த மத்திய அரசின் வாழை ஆராய்ச்சி மையத்தில் இருந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
அவங்க வந்து நானூறுக்கும் அதிகமான ரகம் வச்சுருக்காங்க வாழை. ரிசர்ச்சு அதில் நிறைய அந்த ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சி புதுசாக இது பண்ணதும் வெரைட்டிஸும் இருக்குது.
ம். அப்போ வந்து தமிழ்நாட்டிலன்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து வாழை பாதுகாவலர் விருது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிடச்சி.
ஆமாம், இருபத்தி நாலு.
சரி, அந்த விருது கிடைக்குன்னு ஒரு நம்பிக்கை இருந்தா?
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்கவே இல்லை. நான் இதே ஒரு தற்செயலாக வந்து ஒரு நாள் திடீர்னு கூப்பிட்டாங்க. அப்போ தான் நான் இப்போ பேசினாங்க. அப்போ நான் சொன்ன விஷயங்களெல்லாம் அப்போ என்கிட்ட இருந்த சில அவைலபிள் இதுகளை நான் அனுப்பி கொடுத்தேன்.
ஆ.
அது நான் அப்போ சென்னையில் இருந்ததுனால என்கிட்ட இல்லை, ஊரில் தான் இருந்தது எல்லாமே.
ம்.
அப்புறம் இருந்ததெல்லாம் அனுப்பி கொடுத்தேன். அப்புறம் ஒரு வாரத்துலேயே கூப்பிட்டு சொன்னாங்க, இப்படி நீங்கள் தேர்வாகி இருக்கீங்க அப்படின்னு.
அந்த விருது வந்து யார் மூலம் பெற்றீங்க?
அந்த இந்தியன் கவுன்சில் ஃபார் அக்ரிகல்ச்சரல் ரிசர்ச்சோட டைரக்டர் டெல்லியிலேருந்து வந்திருந்தார்.
ம்.
அந்த துறையை சார்ந்தவங்க தான் எல்லாமே.
ம். அதில் வந்து வந்து உங்களுக்கு பரிசு தொகை அந்த மாதிரி கிடைச்ச வாய்ப்பு இருக்கு இருக்கா?
பரிசு தொகை கிடைக்கல, எனக்கு ஒரு மெமெண்டோ அந்த மாதிரி கொடுத்தாங்க, அவார்டு சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தாங்க.
ஆ, அவார்டு தான் கிடச்சி. அப்போ அந்த விருது வாங்கும்போது உங்களுடைய மனநிலைமை எப்படி இருந்து?
மனநிலை சந்தோஷமாக தான் இருந்தது. சந்தோஷம்னா சரி, நம்ம ஒரு விளையாட்ட ஆரம்பித்த ஒரு இது இப்போ ஒரு ரெக்கக்னைஸ் பண்ண அளவுக்கு நமக்கு ஒரு மத்திய அரசுடைய ஒரு விருது கிடைக்குது அப்படின்ட்டு சந்தோஷமாக தான் இருந்தது.
இதே இது வந்து நீங்கள் வந்து மற்ற இளைஞர்களை வந்து நீங்கள் ஊக்கப்படுத்துறீங்களா?
நான் என்கிட்ட கேட்குற எல்லாருக்குமே நான் அந்த வாழைக்கன்று கொடுப்பேன். அது நான் காசு வாங்கிட்டு கொடுக்குறது இல்லை.
ம்.
அது உண்மையிலே ஆர்வமாக அதை கேட்குறாங்கன்னா, சமீபத்தில் கூட ஆம்பூர்லேருந்து ஒரு அட்வொகேட் கேட்டார், அவருக்கு அனுப்பி கொடுத்தேன்.
ம். ம்.
நான் நிறைய ஊருக்கு அனுப்பியிருக்கேன். இப்போ சென்னையில் ஒரு பல்கலைக்கழகம், அவங்க ஒரு மாடல் வாழ வச்சுருக்குறாங்க. நம்ம பழத்தோட்டம் கன்னியாகுமரி தோட்டக்கலை துறை, அவங்களுக்கு வந்து நான் முப்பத்தஞ்சு ரகத்துக்கு மேலே நான் கொடுத்துருக்கேன் பழத்தோட்டத்துக்கு.
ம். ஓ, பழத்தோட்டத்துக்கு.
பிறகு அண்ணாமலை யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்க ஒரு வாட்டி, அந்த அக்ரிகல்ச்சரல் ஸ்டூடெண்ட்ஸு நிறைய பேர் வந்து பார்த்தாங்க.
ம். ம்.
நிறைய பேர் வெளியூர்லேருந்தெல்லாம் அனுப்பியிருக்கிறேன்.
ம்.
கரூர், சேலம், நாமக்கல், அப்புறமா திருப்பத்தூர், திருப்பூர், நிறைய மாவட்டங்களுக்கு போயிருந்தோம்.
ம். நிறைய மாவட்டங்களுக்கு அனுப்பியிருக்கீங்க. இதே இது வந்து மற்ற மாவட்டத்தில் உள்ள அந்த வேளாண் கல்லூரியில் படிக்கிற அந்த மாணவர்கள் கூட வந்து உங்கள் தோட்டத்தை வந்து பார்த்த அனுபவங்கள் இருக்குது.
ஆ பார்த்தாங்க பார்த்தாங்க.
சரி.
அண்ணாமலை பல்கலைக்கழகத்துலேருந்து வந்து பார்த்தாங்க.
சரி, இப்போ இப்போ கூட பார்க்கும்போது இப்போ நீங்கள் அந்த இயற்கை முறையில் அந்த வாழை சாகுபடி செய்யும்போது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது?
மனசுக்கும் உடலுக்கும் அது ஒரு சந்தோஷம்.
ம்.
அதாவது உடல், உள்ளம், ஆன்மா மூணுமே மகிழ்ச்சியாக இருக்குது.
ம்.
மற்றபடி அந்த தோட்டத்தில் போய் உட்கார்ந்தாலே எனக்கு ஒரு அவ்வளோ சந்தோஷம்.
ம்.
எந்த கவலையும் இல்லாத ஒரு அந்த மாதிரி ஒரு அனுபவம் தான் இருக்குது.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒன்பது ரக வாழை சாகுபடின்னு பார்க்கும்போது ஒரு வெற்றி அனுபவம்னு சொல்லலாமா?
கண்டிப்பாக.
அப்போ இவ்வளோ நேரம் வந்து பல ரக வாழை சாகுபடியும் வெற்றி அனுபவங்கள் பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இதுவரை பலரக வாழை சாகுபடி வெற்றி அனுபவங்கள் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் முள்ளங்கினாவிளை ஜே ஜோ பிரகாஷ் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.